நாளை தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay parandur மக்களை சந்தித்து பேச இருக்கிறார். ஆனால் எந்த இடத்தில் வைத்து அந்த மக்களை சந்திப்பது அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எழுந்து வருகிறது. தொடர்ந்து இதுல ஒரு இழுபறி ஏற்பட்டு வருகிறது அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து தற்போது ஒரு வெளியாகி இருக்கக்கூடிய தகவலை பற்றி பார்க்கலாம். சென்னையின் இரண்டாவது பசுமை விமான நிலையமாக காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் 13 கிராமங்களை உள்ளடக்கி சுமார் 5100 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தி பரந்தூர் புதிய பசுமை வெள்ளை விமான நிலையத்தை அமைக்கும் பணியில மத்திய மாநில அரசுகள் ஈடுபட்டு வருகிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராம மக்கள் கடந்த 800 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள்ல அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் கட்சி தொடங்கிய vijay அதன் பிறகு கட்சி மாநாட்டை நடத்தி முடித்தார். மாநாட்டில் அவர் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிட வேண்டும் என்று தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாநாட்டில் அவர் பரந்தூர் போராட்டத்தை பற்றியுமே அவர் அங்கு பேசியிருந்தார். இதன் பிறகு vijay களத்துல இறங்கவே இல்லை, மக்களை அவர் சந்திக்கவே இல்லை, பனையூர்ல வைத்து அனைவருமே சந்திக்கிறார், அப்ப ஓட்டு கேட்க என்ன பண்ணுவார் அப்படிங்கிற பல்வேறு விமர்சனங்களுமே vijay மீது வைக்கப்பட்டு வந்தது. விஜயினுடைய அடுத்த கட்ட நகர்வாக மக்களை களத்தில் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். அதன்படிதான் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் போராட்ட குழுவினரை தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay நேரில் சந்தித்து பேச அனுமதி மற்றும் போலீஸ் பாதுகாப்பு கோரி தமிழக வெற்றிக் கழக மாநில பொருளாளர் தலைமையில கட்சியின் நிர்வாகிகள் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்பு கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். இதன் பிறகு நாளை பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அந்த ஒரு குழுவினரை vijay சந்திக்க அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பல்வேறு கட்டுப்பாடுகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் tamilaga vetri kazhagam தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எந்த ஒரு கட்டுப்பாடும் தங்களுக்கு வழங்கப்படவில்லை அப்படிங்கிறதையுமே தமிழக வெற்றி கழக பொருளாளர் வெங்கட்ராமன் செய்தியாளர்கள் சந்திப்புல தெரிவித்திருந்தார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய மக்களை எந்த இடத்தில் வைத்து சந்திப்பது அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எழுந்திருக்கிறது. vijay மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு சமயத்துல, அதாவது இவர் தமிழக வெற்றி கழக தலைவரும் கிடையாது vijay, இவர் ஒரு இடத்திற்கு களத்திற்கு வரார் அப்படின்னா கூட்டங்கள் எந்த அளவிற்கு சேரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால பாதுகாப்பு கருதி ஒரு மண்டபத்துல சந்திப்பை நிகழ்த்த காவல்துறை சார்பாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த போராட்ட குழுவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏகனாபுரம் அம்பேத்கர் திடலில் சந்திப்பை நிகழ்த்த அனுமதி கேட்பதாக ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. vijay ஏகனாபுரத்திற்கே வந்து எங்களை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அந்த போராட்ட குழுவினரால் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை தரப்பிலிருந்து பாதுகாப்பு கருதி ஒரு மண்டபத்துல இந்த சந்திப்பை நிகழ்த்தலாம் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால தற்போது பரந்தூர் மக்களை vijay சந்திப்பதற்கான இடத்தை தேர்வு செய்வதில் இழுபறி நீடிப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.